குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று 2023 டிசம்பர் 31, இந்த ஆண்டின் கடைசி நாள். 2024 ஆங்கில புத்தாண்டை அனைவருக்கும் இனிய ஆண்டாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு வரவேற்போம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வரவேற்கும் 2024 வரவேற்று பல்வேறு அரசியல் தலைவர்களும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அந்த வாழ்த்து செய்தியில் 2023ங்கிறது இனிய மற்றும் எதிர்பாராத அனுபவங்களை வழங்கியிருக்கு. அதை கடந்து வருகிற 2024 புதிய இலக்குகளும் நம்பிக்கைகளுமாய் தரட்டும் என்று வரவேற்கிறேன் என்று கூறியிருக்கிறார். ஸ்டாலின் குறிப்பிட்ட அந்த இனிய மற்றும் எதிர்பாராத அனுபவங்களில் அந்த எதிர்பாராத அனுபவம் என்பது அமைச்சர் Senthil balaji கைது செய்யப்பட்டு இப்போது வரை சிறையில் இருக்கிறார். கடந்த வாரம், அதாவது டிசம்பர் 21ஆம் தேதி உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த Ponmudi க்கு உயர்நீதிமன்றம் சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனையை உறுதிப்படுத்தி அவர் தற்போது தகுதி இழப்புக்கு உள்ளாகி அமைச்சரும் இல்லாமல் சட்டமன்ற உறுப்பினரும் இல்லாமல் இருக்கிறார். இந்த அனுபவத்தை ஒட்டித்தான் அடுத்து 2024 நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க இருக்கும் நிலையிலே வேறு வேறு அதிர்ச்சி அனுபவங்களை வழங்கக்கூடுமோ என்ற ஒரு எச்சரிக்கை உணர்வு கலந்த எதிர்பார்ப்பில் இருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதற்கு சாட்சியாக அமைந்திருக்கிறது ஓரிரு நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் தனது வீட்டில் கூட்டிய ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டம். ஓரிரு நாட்களுக்கு முன்பு மாலை வேளையிலே முதலமைச்சர் ஸ்டாலினுடைய வீட்டிலே அந்த ஆலோசனை கூட்டம் அவசரமாக அழைக்கப்பட்டது. அந்த ஆலோசனை கூட்டத்திலே தற்போது தகுதி இழப்புக்கு ஆளாகி அமைச்சர் பதவியை இழந்த Ponmudi கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல சூமோட்டோ சொத்து குவிப்பு வழக்கில் விடுதலை செய்யப்பட்டதை எதிர்த்து திமுக அமைச்சர்கள் விடுதலை செய்யப்பட்டதை எதிர்த்து உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சூமோட்டோவாக எடுத்துக்கொண்டதை நாம் அறிவோம். அவர் போர்ட்ஃபோலியோ ஜட்ஜாக 3 மாதங்கள் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு சென்று பணியாற்றினார். அவர் மீண்டும் ஜனவரி 2ஆம் தேதி முதல் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வருகிறார். மீண்டும் அந்த எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் மீதான அந்த வழக்குகள் விசாரணையை அவர் மீண்டும் தொடர்கிறார். இந்த நிலையில்தான் முதலமைச்சருடைய வீட்டில் அந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அடுத்து உச்சநீதிமன்ற அப்பீலை எதிர்பார்த்து காத்திருக்கும் Ponmudi இங்கே உயர்நீதிமன்றத்தில் ஆனந்த் வெங்கடேசனுடைய சூமோட்டோ விசாரணை எப்படி இருக்குமோ என்ற எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் I Periyasamy, KKSSR Ramachandran, Thangam Thennarasu ஆகியோரும் அந்த ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். திமுகவின் சட்டத்துறை நிர்வாகிகளும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களோடு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூட்டிய இந்த ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார். என்ன பேசப்பட்டது இந்த ஆலோசனையிலே? அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் Ponmudi வந்து இந்த வழக்கிலிருந்து விடுதலையாவார் என்றுதான் எனக்கு தகவல்கள் சொல்லப்பட்டன. நானும் நம்பிக்கையோடு தான் இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு தீர்ப்பு வரும், அவருடைய அமைச்சர் பதவி பறிபோகும் என்று நானே எதிர்பார்க்கல என்று முதலில் ஆரம்பித்து, இப்போது அடுத்தடுத்து நமது அமைச்சர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்ட ரீதியான நெருக்கடியை நாம் எப்படி சமாளிக்கப் போகிறோம், இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களெல்லாம் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிறாரு. இந்த நிலையில் சட்டத்துறை நிர்வாகிகளில் ஒருவரான ஒரு வழக்கறிஞர் அந்த ஆலோசனையில் சொல்லும்போது, Ponmudi க்கு தீர்ப்பு வழங்கிய நீதிபதி ஜெயச்சந்திரன் கடந்த 2011 முதல் 2015 வரை அதிமுக ஆட்சி காலத்தில் சட்டத்துறையில் செயலாளராக இருந்திருக்கிறார் என்பதும், அவர் இதே வழக்கு விவகாரத்தில் Ponmudi யின் சொத்துக்களை முடக்குகிற கோப்புகளை கையாண்டிருக்கிறார் என்பதும் எங்களுக்கு இப்போதுதான் தெரிய வந்திருக்கிறது என்று நீதிமன்றத்திலே நமது வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இந்த தகவல்கள், அதாவது இவர் வந்து 2011 2015 வரை அதிமுக அரசிலே சட்டத்துறை செயலாளராக இருக்கிறார் என்று இருந்திருக்கிறார் என்ற தகவல்கள் நம்முடைய இந்த வழக்கு தொடர்பான நாம் தயாரித்த அடிப்படை ஆவணங்களிலேயே இருக்கிறது. அதை நம்ம சரியாக பார்க்கலன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இப்படி ஒரு வாதத்தை நீதிபதி முன் கடைசி நேரத்தில் வைக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சட்டத்துறை நிர்வாகிகளில் ஒருவர் சொல்லியிருக்கிறார். அதற்கு சில பதில்களும் அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த விவாதம் கொஞ்ச நேரம் சூடாக நடந்திருக்கிறது. இன்னொரு நிர்வாகி கலந்து கொண்ட இன்னொரு நிர்வாகி என்ன சொல்லியிருக்கிறார்னா, நாம் தொடர்ந்து துரத்தப்பட்டு கொண்டே இருக்கோம். அது அரசியல் ரீதியாக என்றாலும் சரி, சட்ட ரீதியாக என்றாலும் சரி, திமுக அமைச்சர்கள், திமுக பிரமுகர்கள் தொடர்ந்து குறிவைத்து துரத்தப்பட்டு கொண்டிருப்பதாக தான் நம்ம உணர்கிறோம். இந்த நிலையில் இப்படி ஒரு, அதாவது 2011 2015 வரை அதிமுக ஆட்சியில் சட்டத்துறை செயலாளராக இருந்து Ponmudi யின் சொத்துக்களை முடக்குவது தொடர்பான கோப்புகளை கையாண்ட ஒருவர் அதே வழக்கை விசாரிக்கும் நீதிபதியாக இருந்து தீர்ப்பும் சொல்லியிருக்கிறார். நாம் வந்து தாமதமாக அவரிடம் முறையிட்டாலும் நீங்கள் இதை வந்து முன்கூட்டியே என்னிடம் சொல்லியிருந்தால் கூட இந்த வழக்கிலிருந்து நான் விலகி இருக்க மாட்டேன் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையிலே நாம் ஏன் இந்த நீதிபதியை எதிர்த்து அவரை பதவி நீக்கம், அதாவது இம்பீச்மெண்ட் செய்ய வேண்டும் என்று குடியரசுத் தலைவரிடம் நாம் ஏன் முறையிடக்கூடாது என்று ஒரு முக்கியமான நிர்வாகி இந்த ஆலோசனை கூட்டத்திலே ஒரு ஆலோசனையை முன்வைத்திருக்கிறார். அதற்கு சிலர் வந்து இது சரிதான் என்று சிலர் சொல்ல, இல்லை இப்போதைக்கு நாம் வந்து நீதிபதிகளை குறிவைத்து தாக்குவதை போன்ற ஒரு தோற்றம் ஏற்பட்டு விடக்கூடாது, அதனால் இப்போதைக்கு இது சரி வருமா என்பதை நாம் இன்னொரு முறை யோசிக்க வேண்டும் என்று இன்னும் சில நிர்வாகிகள் அதற்கு பதில் சொல்லியிருக்கிறார்கள். இதே போல அமைச்சர் udhayanidhi stalin, Sekarbabu உள்ளிட்டோர் மீதான அந்த சனாதன வழக்கு தொடர்பாக அந்த உரையாடலும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்தது. அப்போது அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஏற்கனவே அதாவது உயர் ஜாதி ஏழையினருக்கான இடஒதுக்கீடு தொடர்பான மாநாடுகளில் கலந்து கொண்டவர். அந்த அடிப்படையில் அந்த வழக்கிலும் இந்த நீதிபதியை நாம் தொடக்கத்திலேயே இவர் விசாரிக்க வேண்டாம் என்று நாம் வலியுறுத்தியிருக்க வேண்டும் என்று ஒரு நிர்வாகி சொன்னார். அப்போது அமைச்சர் உதயநிதி குறுக்கிட்டு அந்த சனாதன வழக்கு பற்றிலாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு அமைச்சர்கள் மீது இருக்கிற இந்த வழக்கு சட்ட ரீதியான இந்த தகுதி நீக்கம் தொடர்பான இந்த வழக்கை பற்றி நாம் முக்கியமாக ஆலோசிப்போம் என்று உதயநிதி குறுக்கிட்டு சொல்ல மீண்டும் அந்த விவாதம் இந்த அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கு இது தொடர்பான ஆலோசனைக்குள் மீண்டும் வந்திருக்கிறது. அப்போது அமைச்சர் thangam thennarasu ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்லியிருக்கிறார். நம்முடைய அரசு வழக்கறிஞர்கள் சிறப்பாகத்தான் செயல்படுறாங்க, ஆனால் இன்னும் சிறப்பாக செயல்பட்டால்தான் அது சரியாக இருக்கும். என்னென்னா, என்னுடைய சொத்து குவிப்பு வழக்கை நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்னுடைய சொத்து குவிப்பு வழக்கை நீதிபதி எடுத்து விசாரிக்கிறார். கோர்ட்டில் thangam thennarasu மீதான சொத்து குவிப்பு வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. ஆனால் அப்போது நம்முடைய அரசு வழக்கறிஞர் என்ன பண்ணுறாருன்னா, அமைச்சர் அண்ணாச்சி KKSSR அவங்களோட வழக்கை பற்றி இவர் வாதாட தொடங்குறார். அப்போ நீதிபதியே கொஞ்சம் இதாகி, என்னங்க நம்ம எடுத்துருக்கிற வழக்கு வேறு, நீங்கள் சொல்கிற வழக்கு வேறு அப்படின்னு நீதிபதியே சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால் அரசு வழக்கறிஞர்கள் எந்த வழக்கு வருகிறது, எந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது, இது பற்றியான முன் தயாரிப்புகள் அதில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருந்தால் நல்லாயிருக்கும் என்று thangam thennarasu தன்னுடைய ஒரு ஆதங்கத்தை இந்த ஆலோசனை கூட்டத்திலே முன்வைத்திருக்கிறார். இப்படியாக கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இந்த ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கிறது. ஒவ்வொருவரும் தங்களது ஆதங்கத்தை இதில் வந்து கொட்டி தீர்த்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் திமுகவினுடைய சட்டத்துறை என்பது இந்தியாவிலேயே வேறு எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு வலிமையான சட்டத்துறையாக இருந்தது என்று பாராட்டப்பட்ட காலம் உண்டு. ஆனால் இப்போது திமுகவுக்குள்ளேயே சட்டத்துறை நிர்வாகிகளுக்குள்ளே சில கருத்து வேறுபாடுகள் இருப்பதாகவும், இதன் காரணமாக இது நீதிமன்றங்களிலே அரசு சார்ந்த வழக்குகளிலே நீதிமன்றங்களிலே இந்த உள் மோதல்கள் எதிரொலிப்பதாகவும் ஏற்கனவே சட்டத்துறைக்குள்ளே சில முணுமுணுப்புகளும் முனகல்களும் இருக்கின்றன. இந்த நிலையில்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த ஆலோசனை கூட்டத்தை கூட்டி சுமார் 2 மணி நேரம் உடல்நலம் சரியில்லாத நிலையில் கூட 2 மணி நேரம் அமர்ந்து கேள்விகளை கேட்டு, முக்கியமான கேள்விகளை கேட்டு சட்டத்துறை நிர்வாகிகள், அதாவது இந்த வழக்கை எதிர்கொண்டிருக்கும் அமைச்சர்கள், இப்போது அப்பீலுக்காக காத்திருக்கிற அமைச்சர் பதவியை இழந்த Ponmudi, இது சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினருடைய கருத்துக்களையும் கேட்டுவிட்டு கடைசியாக ஒரு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒத்துமையாக இருங்க, ஒத்துமையாக இருந்து நம்மளோட வழக்குகளை வெற்றி காண பாருங்க, இதுதான் இப்போதைய தேவை என்று சொல்லியிருக்கிறார். கூட்டத்திலே மேற்கொள்ளப்பட்ட இன்னொரு முக்கியமான முடிவுகளில் ஒன்று, சிறப்பு அரசு வழக்கறிஞர்களை நியமிக்கலாமா என்பது பற்றிய ஆலோசனையும் இங்கே இந்த கூட்டத்தில் நடந்திருக்கிறது. அதாவது நீதிபதி ஜெயச்சந்திரன் மீது இம்பீச்மெண்ட் கொண்டு வரலாமா என்ற ஒரு ஆலோசனை, சிறப்பு அரசு வழக்கறிஞர்கள் நியமிக்கலாமா என்ற ஒரு ஆலோசனை நடந்திருக்கிறது. இதை எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டுக்கொண்டு முதலமைச்சர் ஸ்டாலின், நான் இதை பற்றி தீர ஆலோசித்து இன்னும் கொஞ்சம் யோசித்து நான் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு எல்லாரும் ஒத்துமையாக இருங்க என்று சொல்லி அவர்களை வழி அனுப்பி வைத்திருக்கிறார். நாம் திமுக நிர்வாகிகள் சிலரிடம் பேசிய போது, சட்டத்துறை எவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறதோ அதை வைத்து தான் 2024 திமுகவுக்கு வெற்றிகரமான ஆண்டாக இருக்கும். ஏனென்றால் அரசியல் ரீதியாக திமுகவை ஒரு பக்கம் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் சட்ட ரீதியாக நெருக்கடியை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த நிலையில் திமுகவின் சட்டத்துறை விழித்து கொண்டால்தான் திமுக பிழைத்து கொள்ளும் என்கிறார்கள் திமுகவின் மூத்த நிர்வாகிகள். 2024 திமுகவுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை காத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.